தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்முடைய வேத அறிவை வளர்த்துக் கொள்ளும் விதமாக வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, யோப்பா பட்டணத்தில் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் செய்த சீஷி யார்? ஏ தபித்தாள், பி மாராள், சி சாராய், டி மீகாள். இதற்கான சரியான விடை ஏ தபித்தாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் 9:36. இரண்டாவது கேள்வி, மீனின் வயிற்றில் யோனா எத்தனை நாட்கள் இருந்தான்? ஏ 2 நாட்கள், பி 3 நாட்கள், சி 5 நாட்கள், டி 10 நாட்கள். இதற்கான சரியான விடை பி 3 நாட்கள் இருந்தான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோனா 1:17. மூன்றாவது கேள்வி, எனக்கு பின் சென்று வா என இயேசு யாரை அழைத்தார்? ஏ மத்தேயு, பி ஸ்தேவான், சி பவுல், டி பிலிப்பு. இதற்கு சரியான விடை ஏ மத்தேயு. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 9:9. நான்காம் கேள்வி, ஆதாம் தொப்புள் கொடியுடன் பிறந்தானா? ஏ மண்ணினால் உண்டாக்கப்பட்டவன், பி இல்லை, சி தேவனால் உண்டாக்கப்பட்டவன், டி ஆம். இதற்கு சரியான விடை ஏ மண்ணினால் உண்டாக்கப்பட்டவன். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 2:7. ஐந்தாவது கேள்வி, நியாயப்பிரமாணத்தின்படி இயேசு சாக வேண்டும் என சொன்னது யார்? ஏ மேய்ப்பர்கள், பி சாஸ்திரிகள், சி யூதர்கள், டி வேதபாரகர். இதற்கு சரியான விடை சி யூதர்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 19:7. ஆறாவது கேள்வி, இயேசு படகிற்கு எந்த புறம் வலையை போடச் சொன்னார்? ஏ இடதுபுறம், பி ஆழத்தில், சி முன்புறம், டி வலதுபுறம்.
இதற்கான சரியான விடை டி வலதுபுறம் போட சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏழாவது கேள்வி, இப்பொழுது இருக்கிற வானமும் பூமியும் எதற்கு இரையாக வைக்கப்பட்டுள்ளது? ஏ நீருக்கு, பி போருக்கு, சி அக்னிக்கு, டி காற்றுக்கு. இதற்கு சரியான விடை சி அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். எட்டாவது கேள்வி, பலவீன பாண்டம் எனப்படுவது யார்? ஏ கணவன், பி மகன், சி மகள், டி மனைவி. இதற்கு சரியான விடை டி மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.